தமிழகத்துல நாங்க தோத்தாலும் நாங்க தான் இங்க மூணாவது பெரிய கட்சின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டோம்ல, இது போதும்பா எங்களுக்கு. இப்படி தாங்க பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்தே தேர்தல் முடிவுகள் எல்லாமே வந்துருச்சு. தமிழகத்துல வந்து திமுக கூட்டணி 26% வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. இதே வந்து அதிமுக கூட்டணி வந்து 20% வாக்குகளும், பாஜக கூட்டணி வந்து 11% வாக்குகளும் வாங்கியிருக்காங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, எங்களை என்னென்ன பேச்சு பேசுனீங்க, தமிழகத்துல வந்து பாஜகனால ஒண்ணுமே பண்ண முடியாது, நோட்டாவை விட கம்மியான ஓட்டு தான் நீங்க வாங்குவீங்க, தமிழகத்துலலாம் உங்களோட பருப்பு வேகவே வேகாதுன்னு சொன்னீங்களே, இப்ப பாத்தீங்களா இதே தமிழகத்துல நாங்க 11% வாக்குகளை வாங்கி நாங்க தான் மூணாவது பெரிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டோம். இப்ப பாத்தீங்களா எங்களோட விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல வந்து பாஜகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தென் தமிழகம், கொங்கு மண்டலம் இந்த ரெண்டு இடத்துலயுமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பல இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்த பிடிச்சு அதிமுக வந்து பின்னுக்கு தள்ளியிருக்காங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் வந்து என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, போன எலெக்ஷன்ல வந்து உங்க கூட கூட்டணி வச்சோம்னா நீங்க என்ன ஆட்டம் ஆடினீங்க, நாங்க 4 சீட்டு வின் பண்ணதுக்கான காரணம் உங்களோட கூட்டணி தான், உங்களோட பெர்ஃபார்மன்ஸ்ல தான் நாங்க வின் பண்ணோம்னு சொல்லிட்டு என்ன பேச்சு பேசுனீங்க. ஆனா இப்ப பாருங்க, தென் தமிழகம், கொங்கு மண்டலம் ரெண்டுலயுமே வந்து நாங்க நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். இதை வந்து பார்க்கும்போது எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, போன தடவை எங்கனாலதான் நீங்க கொங்கு மண்டலத்திலையும் தென் தமிழகத்திலையும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தீங்களோன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தோணுதுன்னு சொல்லி இந்த மாதிரி பாஜகவோட ஆதரவாளர்கள் வந்து கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாஜக தான் வந்து கோயம்புத்தூர்ல செகண்ட் இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. அதிமுக வந்து மூணாவது இடத்த பிடிச்சது மட்டும் இல்லாம கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க டெபாசிட்டே வந்து இழந்திருப்பாங்க. இதை வச்சுதான் பாஜகவோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இதே நிலைமையில நீங்க போனீங்க ரொம்ப மோசமா வந்து போயிருவீங்க, அதனால அடுத்த எலெக்ஷனுக்குள்ள எப்படி கூட்டணி அமைக்கிறது, கூட்டணி எப்படி செட் பண்றதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் முடிவு பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது என்ன வந்து தெரியுதுன்னா, திமுகவோட கூட்டணி எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கோ அதே மாதிரி அதிமுகவோட கூட்டணி ஸ்ட்ராங்கா இருந்தாதான் அதிமுக கூட்டணி வந்து திமுக வந்து வீழ்த்த முடியுங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால அதிமுக பாஜக கூட்டணி வந்து சேர்ந்தாதான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்திருக்கு. இப்ப இதே தேர்தல்ல அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்து நின்றுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த ஒரு கூட்டணி வந்து நிறைய தொகுதிகளை வந்து வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கிற சமயத்துல வந்து அதிமுக வந்து அடுத்த கட்சியை வந்து பில்ட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இருக்காங்க. ஏன்னா இதே மாதிரி 2026 தேர்தலையும் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால ஒரு சில அரசியல் வல்லுநர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அது அதிமுக பாஜக சேர்ந்தாதான் முடியும். எப்படி திமுக காங்கிரஸ் வந்து கூட்டணியில வந்து சேர்றாங்களோ அதே மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்தா மட்டும்தான் திமுக வந்து வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் வந்து வந்துகிட்டு இருக்கு. ஆனா இவ்வளவு நாள் என்ன பிரச்சனை வந்து இருந்துச்சு அப்படின்னா, அதிமுக வந்து பாஜக வந்து கூட்டணியில வச்சிருந்ததை ஏதோ ஒரு பாரம் மாதிரி வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. இவங்க இருக்கிறதுனால எங்களுக்கு என்ன பிரயோஜனம், அவங்க தான் எங்களோட நிழல்ல இருந்தாங்க, இதனால எங்களுக்கு எந்த பிரயோஜனமுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அதிமுக பாஜக வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பாஜகவும் எங்களுக்கும் சர்டன் ஓட் பர்சன்டேஜ் வந்து இருக்குப்பா, நாங்க ஒன்றும் உங்களோட நிழல்ல வந்து இல்லை, நாங்க வந்து எங்களோட சொந்த காலில் தான் நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேர்தல் மூலமா வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.